ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார். உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார்.
உன்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார். உன்னை கீழாக்காமல்
இயேசு மேலாக்குவார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா.
ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா.
இஸ்ரவேலே நீ பயப்படாதே. இஸ்ரவேலே
நீ பயப்படாதே.
கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார். கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார். சொல்லுவோமா? இஸ்ரவேலே, இஸ்ரவேலே நீ பயப்படாதே. கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார். கரம் பிடித்து உன்னை நடத்தி செல்வார். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. ஆமென், ஆமென். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா. என்னை வாலாக்காமல் இயேசு தலையாக்குவார். சொல்லுங்க. ஒன்றுமில்லாமல் என்னை அழைத்தீரே, ஒன்றுமில்லாமல் என்னை அழைத்தீரே. பயன்படுத்தும் அப்பா, பயன்படுத்தும். அல்லேலூயா. 21 நாள் ஜெபிக்காதவங்க கூட ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெபிக்கவே தெரியாத கூட ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இனி முதற்கொண்டு உங்களை ஜெப வீரர்களாய் கர்த்தர் மாற்ற போகிறார். அதுக்காக தான் இந்த ஜெபம். மற்றபடி சோகத்தினால் அல்ல. ஆண்டவருக்கு சோகமாக இருக்கிறோம் அப்படியெல்லாம் கிடையாது. சந்தோஷமாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? சில காரியங்களை திருத்திக் கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். அதெல்லாம் நம்ம மாற்றிக்கொள்ளும்படியாக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆமாம், எப்பொழுதெல்லாம் நமக்கு எச்சரிப்பின் சத்தம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார்.